வணக்கம். ஜோதிடக்கலை ரொம்ப பிரம்மாண்டமாக யாரும் கற்றுக்க முடியாது அப்படிங்கிற சூழலை உருவாக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் போய் ரொம்ப சுலபமாக அழகாக நீங்கள் ஒரே ஒரு மாதத்தில் சும்மா சர்வசாதாரணமாக உங்களால் ஜோதிடம் கற்றுக்க முடியும். எல்லாத்தினாலையும் கற்றுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி படிக்கிற படிப்புக்கு நீங்கள் படிக்கிற புத்தகங்கள்லாம் பார்த்தா இந்த ஜோதிடங்கள்லாம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப சாதாரணமான விஷயம், அழகாக கற்றுக்கலாம். அதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது. அந்த வரைமுறையை தாண்டி போய் நம்ம கற்றுக்கணும்னு ஆர்வத்தில் நினைக்கும் போது தான் அது முடியாமல் போயிடுது. ஒரு 4 விதமான வழிமுறைகள் இருக்குது. எப்பயுமே ஒரு விஷயத்தில் களம், இந்த களம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன ரூல்ஸ் இந்த ஜோதிடத்தில் என்னென்னவெல்லாம் சட்டத்திட்டம், இந்த சட்டத்திட்டம் மாறவே மாறாது, எல்லாத்துக்கும் ஒரே விஷயந்தான். அந்த சட்டத்திட்டமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம்னா, நம்ம எப்படி ஒரு கிரிக்கெட் விளையாடும் போது அது ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சால் தானே உள்ளே போய் விளையாட முடியும். தெரியாமல் போய் உள்ளே போய் நின்னா என்ன ஆகும்? ஒன்றுமே புரியாது. அதுபோல் இந்த களம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை மனப்பாடம் பண்ணிக்கணும் முதல்ல. அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அடுத்தது பலம் பலவீனம். இந்த கிரகங்களோட எதெல்லாம் என்னென்னலாம் பலம், எதெல்லாம் பலவீனம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளால் எதையுமே புரிஞ்சிக்க முடியும். அதுதான் புரிஞ்சுக்கிறது பலம் பலவீனம். அந்த களத்தில் ரெண்டாவது பலம் பலவீனம். மூணாவது பிறப்பு நடப்பு. பிறக்கும்போது நம்ம கிரக நிலைகள் என்னென்னவெல்லாம் எப்படி இருந்தது, இப்போ நடப்பில் அந்த கோச்சாரத்தில் என்னென்னவெல்லாம் மாறுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னென்னவெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த பிறக்கும்போதும் இப்போ நடக்கிற சூழ்நிலையும் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் பிறப்பு நடப்பு. அடுத்து வந்து பலன் சொல்கிறது. பலன் சொல்கிறது எப்படி, என்னென்னவெல்லாம் பார்த்து பலன் சொல்லலாம். இந்த 4 வரைமுறை தான். ஃபஸ்ட்டு களம், பலம் பலவீனம், பிறப்பு நடப்பு, பலன். பார்த்துக்கோங்க, ரொம்ப சாதாரணமான விஷயம். இப்போ களம்னா என்னென்னு நம்ம பார்ப்போம். களம்ங்கிறது 12 ராசிகள். அந்த மைதானம் மாதிரி 12 ராசிகள் தான் களமே. அந்த 12 ராசிகள் என்ன ஆகுதுன்னா 108 பாதங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் 9 பாதங்கள் அப்படின்னு கணக்கு போட்டு 12 ராசிக்குமே 108 பாதங்கள் இருக்குது. அதுக்கு மேலே அந்த 108 பாதங்களுக்கு மேலே என்னென்னா 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம். ஏன்னா ஏற்கனவே 108 பாதம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ஒவ்வொரு ராசிக்கு 9 பாதம் இருக்குல்ல, ரெண்டே கால் நட்சத்திரம் வந்துடும். 2 நட்சத்திரமும் அப்புறம் ஒரு பாதமும் வரும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம். இப்போ நீங்கள் ஒரு பலகையெல்லாம் அடுக்கி வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? வக்கிப்போர் இல்லாட்டி நம்ம ஒரு துணிமணியெல்லாம் அடுக்கி வைக்கிறோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அடுக்கு வச்சுருப்போம், அதுக்கு மேலே ஒரு அடுக்கு, அதுக்கு மேலே அடுக்கு. நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அதுபோல் வந்து இந்த 12 ராசிகள், 108 பாதங்கள், அதுக்கு 27 நட்சத்திரங்கள், அதுக்கு மேலே அந்த பாதையில் தான் இந்த 9 கிரகங்களும் பயணம் பண்ணி வருது. இந்த 9 கிரகங்களும் இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னா 2.25 நாள் ஒரு ராசிக்கு பயணம் பண்ணுது, அப்படியே சுற்றி வருது. புதன், சுக்கிரன், சூரியன் இதெல்லாம் ஒரு ஒரு மாதம் ஒரு ராசிக்கு கடந்து போகுது. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அது நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அதுக்கடுத்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் அது பயணம் பண்ணுறதுக்கு காலம் எடுத்துக்குது ஒரு ராசியை. குரு ஒரு வருஷம் எல்லாத்துக்கும் தெரியும். ராகு கேது 1.5 வருஷம், சனி வந்து 2.5 வருஷம். இதுதான் வந்து களம். இந்த களத்தை வந்து நீங்கள் தரோவாக படித்து மனப்பாடம் வச்சுக்கணும். நீங்கள் பஞ்சாங்கத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த களம்லாம் போட்டிருப்பாங்க, என்ன எப்படி டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. ஒரு பஞ்சாங்கத்தை எப்பயுமே நீங்கள் முதல்ல வாங்கிக்கிங்க. நான் சொல்கிற விஷயத்த இந்த 4 விஷயத்தையும் பாருங்கள், அழகாக தெள்ள தெளிவாக உங்களுக்கு மனப்பாடம் பண்ணிடுங்க. மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னாவே, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஜோதிடத்தோட அடிப்படை இதுதான் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பலம் பலவீனம். இப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கோடியில் ராசினுக்கு ஒருத்தனுக்கு ராசி உச்சத்துலன்னு பாட்டெல்லாம் எழுதுவாங்க. அவனுக்கு எங்கேயோ உச்சம் இருக்குடா அப்படிம்பாங்க. அதனால் கிரகங்களோட உச்சங்கள், உச்ச நிலைகள் எது? நீசம், உச்சமாச்சுன்னா அதுக்கு அடுத்தபடி நீசம். அது இல்லாமல் ஆட்சி, நட்பு, பகை, சமம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அது இல்லாமல் அதனோட ஸ்தானங்கள், 12 ஸ்தானங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு ஸ்தான பலம்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்தான பலம் இல்லாமல் அந்த கிரகங்களோட பார்வைகள்லாம் என்னென்ன அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்குது. அந்த பார்வைகள், அது ஒவ்வொரு கிரகத்துக்கு என்னென்ன பார்வைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பார்வையை தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரகங்களோட திசைகள், ஒவ்வொரு கிரகமும் எத்தனை வருஷங்கள், எத்தனை, சூரியன்னா 6 வருஷம், குருன்னா 16 வருஷம், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் எத்தனை வருஷங்கள் திசைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். திசை நடப்புன்னு சொல்லுவாங்களே அது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகத்தோட காரத்துவம் என்ன. சூரியன்னா தாய் கிரகம், தந்தை கிரகம், சந்திரன்னா தாய் கிரகம், இப்படி நிறைய சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. சகோதரனுக்கு செவ்வாயை பார்க்கணும், தைரியத்துக்கு செவ்வாயை பார்க்கணும், இது காரத்துவம்னு சொல்லுவாங்க, அது பார்க்கணும். அது இல்லாமல் இதனோட ஸ்தான பலன்னு சொல்லிட்டோம், காரத்துவம். இதனோட இதுதான் இந்த விஷயங்களை. பலம் பலவீனம். அஸ்தமனம்னு ஒன்று இருக்குது. அஸ்தமனம்னா சூரியனுக்கு பக்கத்தில் 10 பாகை, 10 டிகிரியில் வந்து 10 பாகையில் வந்ததுன்னா எந்த கிரகமாக இருந்தாலும் கெட்டு போயிடும். அதாவது நீசம்ங்கிறது, அதாவது உச்சம், ஆட்சி, உச்சம், அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நட்பு இருக்குது, சமம் இருக்குது, அதுக்கப்புறம் பகை, அதுக்கப்புறம் நீசம், நீசத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா அஸ்தமனம். அஸ்தமனம் ஒன்றுமே இல்லை, மறைஞ்சு போச்சு, அது யூஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு வரமுறை இருக்குது. அப்போ இதுதான் பலம் பலவீனம். அடுத்து வந்து நடப்பு, பிறப்பு நடப்பு பார்க்குறோம். பிறப்புன்னா என்னென்னா, நம்ம பிறக்கும்போது லக்னம் என்ன லக்னத்தில் இவன் பிறந்திருக்கான், என்ன ராசியில் பிறந்திருக்கான், நட்சத்திரம் என்ன, இவனோட கிரக சூழ்நிலைகள் எங்கெங்கே என்னென்ன கிரகம் இருக்குது, ஸ்தான பலங்கள்லாம் பார்த்து அந்த பிறக்கும்போது இவனோட சூழல் ஒட்டுமொத்த அந்த நம்ம களம் சொன்னோம் இல்லையா, அந்த களத்தில் கிரகங்களோட சூழல் என்ன அப்படிங்கிறது பார்க்குறது தான் பிறப்பு. நடப்புங்கிறது இப்போ அவனுக்கு என்ன திசை நடக்குது, அந்த திசையோட கிரகம் இவனுக்கு ராசிக்கு எந்தெந்த இடத்துல இருக்குது. லக்கணத்து பிரகாரம் ராசி பிரகாரம் பிறப்பில் இருக்கும், அது வந்து எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் கோச்சாரங்கிறது நடப்புங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த சந்திரன் எப்படி ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறுதோ, அதுவேளை ஒவ்வொரு மாதமும் கிரகம் மாறிக்கிட்டே இருக்கும். மாற மாற இவனுக்கு என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது திசை, புத்தி, அந்தரங்கம், அந்தரம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு வரமுறை இருக்குது. திசை என்ன திசை நடக்குது, ராகு திசை நடக்குது, ராகு திசையில் குரு புத்தி நடக்குது, குரு புத்தியில் புதன் அந்தரம் நடக்குது, இப்படி ஒரு நடப்பு வரமுறை இருக்குது. அந்த கிரகங்கள்லாம் என்ன இருக்குது, ஏழரை சனி நடக்குதா, முழுமையான பலனோடு இருக்குதா அந்த ஜாதகம், இப்போதைக்கு என்ன சூழல் அவனுக்கு அப்படிங்கிறது தான் நடப்பு. இதை நம்ம கால்குலேஷன் எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த பிறப்பு நடப்பை பற்றி ஒரு வரமுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பலன் சொல்ல போகணும். என்ன பலன் சொல்ல போகிறோம் இவனுக்கு, இவனுக்கு லக்னாதிபதி யார், ராசிநாதன் யார், கேந்திராதிபதிகள் யார், ஸ்தான பலம் சொல்கிறோம்ல அதுதான், கேந்திராதிபதி யார், யோகாதிபதிகள்லாம் யார், பாதகாதிபதி யார், சத்ராதிபதி யார், ஆயுள் எப்படி இருக்குது, இவனோட குணம் என்ன, இவன் எப்படிப்பட்ட மனிதன் அப்படிங்கிற எல்லா சூழலையும் நம்ம பார்க்குறது தான், பார்த்து சொல்கிறது தான். இவனுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமையும், என்ன தொழில் சொல்லுவான், இவனுக்கு பண வரவு எந்த அளவுக்கு இருக்கும், இவனோட அறிவு கூர்மை என்ன அப்படிங்கிற வரைக்கும் பார்க்குறது தான் அந்த பலன்.
இப்படி களம், பலம், பலவீனம், பிறப்பு, நடப்பு, அடுத்து பலன், இந்த அடிப்படையில் நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா சுலபமாக ஒரு மாதத்துல எல்லாம் நீங்கள் சர்வசாதாரணமாக ஜோதிடத்தை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு தெரிஞ்ச ஜாதகங்களை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 10 பேர்த்தோட ஜாதகங்களை, நமக்கு தெரிஞ்சவங்களோட ஜாதகங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க என்னென்னவெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களோட சூழலுக்கு கிரக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடக்குதா என்னன்னு நீங்கள் ஒரு ஆய்வு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் அப்படி கால்குலேஷன் அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையான நிலைமை என்னன்னு புரிய வரும். அப்போத்தான் தெரியும், ஓ ஜோதிடம் உண்மை அப்படின்னு தெரியும். ஏன்னா நம்ம சித்தர்கள் முன்னோர்கள்லாம் சாதாரண ஆள்கள்லாம் கிடையாது. அவ்வளவு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு திறமையான ஒரு கலை வந்து ஜோதிட கலை. நன்றி.